மாலத்தீவு வந்து சீனாவுடைய பேச்சை கேட்டு அங்கிருந்து இந்திய ராணுவத்தை வெளியேற்றினாங்க. இந்தியாவுக்கு எதிரான காரியங்கள்ல ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் கடைசியா இந்தியா கிட்ட தான் அவங்க வந்து சரணடைஞ்சாங்க. அடுத்தபடியா இன்னைக்கு அந்த வரிசையில வங்கதேசமும் இடம் பிடிச்சி இந்தியாவுக்கு எதிரான காரியத்தை வந்து நிறைய பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது அதுக்கான விலை இப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க.
ஏ
ஏன்னா முன்ன வங்கதேசத்துல ராணுவ புரட்சி எதுவும் ஏற்படாமையும் கூடவே அங்க கிளர்ச்சி படைங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்தியா வந்து சரி பண்ணாங்க. ஆனா இப்போ வங்கதேசம் அதுக்கப்புறம் வந்து மியான்மர் பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியான தெக்னாஃப் பகுதியை வந்து அரகன் அப்படின்ற கிளர்ச்சி குழு வந்து முழுசா கைப்பற்றி இருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்குதுங்க. வங்கதேச ராணுவத்தோட ஏற்பட்ட கன் ஃபைட்டுக்கு அப்புறம் தான் இந்த கிளர்ச்சி குழுன்றது தெக்னாஃப் பகுதியை கைப்பற்றி இருக்கிறதாவும் அடுத்து இன்னும் சில நகரங்களை கைப்பற்றி அரகன் படைன்றது கடைசியா டாக்கா பகுதியை கைப்பற்றவும் அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லக்கூடிய காரணத்தினால இப்ப இருக்கக்கூடிய முகமது யூனிஸ் தலைமையிலான அரசாங்கம் வந்து என்ன பண்றதுனே தெரியாம பெரிய நெருக்கடியோட தலையை பிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறதா தகவல் சொல்லப்படுதுங்க.